கௌதம் சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. மணி வந்து ஒம்பது மணி ஆயிடுச்சு. இன்னமும் கௌதமுக்கு காணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் மதுமிதா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ஹீரோ கௌதம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவரோட கார் சவுண்டு தானே அப்படின்னு சொல்லி வாசலில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. என்னங்க போகும்போது வந்து டாட்டா காட்டுறீங்க, வரும்போது வந்து வாசலில் வந்து நின்றுட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க என்ன மனசார வந்து கூப்பிட்றாங்க. அந்த பையை கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பையன் வந்து வாங்கிக்கிறாங்க. உள்ளே வாங்க, சாப்பாடு ரெடியாக இருக்குது. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம், நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பையன் வாங்கிட்டு திருப்பியும் வந்து மாடி குடுகுடுன்னு போகிறாங்க. அப்படியே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படியே ரெடி ஆகிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. என்னங்க இவ்வளோ நேரம் ஆகிடுச்சு? இல்லை திடீர்னு மீட்டிங்க்கு ஃபோன் கால் வந்துச்சு, எப்போ பார்த்தாலும் பிஸ்னஸ் தானா, சாப்பிட்டுட்டு எதுவாக இருந்தாலும் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், நான் இதிலே ஊறிட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை விட இப்போ உங்களுக்கு பிடிச்சமான சாப்பாடு வந்து சமைச்சு வச்சுருக்கேன்னு சொல்லி சப்பாத்தி வந்து ரெண்டு சப்பாத்தி வந்து வைக்கிறாங்க. மதுமிதாவை பார்க்குறாங்க. என்னங்க நீங்கள் ரெண்டு சாப்பிடுங்க போதும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லும்போது சைடில் வந்து குருமா வைக்கிறாங்க. அதே மாதிரி சுண்டலையும் வந்து நிறையா வந்து வைக்கிறாங்க. என்னங்க விதவிதமாக டெய்லியும் வந்து பண்ணி அசத்துறீங்களே அப்படின்னு சொல்லும்போது புட்டு செஞ்சு தரீங்க, கேழ்வரகு புட்டு செஞ்சு தரீங்க, இது பண்ணுறீங்க அது பண்ணுறீங்கன்னு பெரிய லிஸ்ட்டே வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம கௌதம். முன்னாடி நான் சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வந்ததுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி பேசும்போதே இது எல்லாத்தையும் வந்து அபிஷேக்கும் சகுந்தலாவும் ஒளிச்சு நின்று பார்க்குறாங்க. என்னடா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே வராதுன்னு நினச்சா, என்னடா மதுமிதா வந்து கௌதம் மனசை வந்து மாற்றிடுவாங்களோ? அம்மா எப்படி வேணான்னு இருக்கலாமா, ஆனால் கௌதம் எதை பற்றியும் யோசிக்க மாட்டாங்க, சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டு அவங்க மட்டும் போயிடுவாங்கம்மா, நீ எதுக்கும் யோசிக்காத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அபிஷேக் மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. முன்னாடி நான் இஷ்டப்பட்டதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தேன், நீங்கள் வந்ததுக்கப்புறம் ரொம்பவே ஹெல்த்தியாக சூப்பராக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. உடனே சாப்பாடு எப்படி இருந்துச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா, நீங்கள் சமைச்சதாச்சே, எப்போதும் வந்து சாப்பாடு மட்டும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் மட்டும் போக பார்க்குறாங்க. நம்ம சாப்பிடவே இல்லை, அவர் என்ன நம்மளை வந்து கூப்பிட்றாப்லையே ரூமுக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது நீங்கள் சாப்பிட்டீங்களாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து கேட்குறாங்க நம்ம மதுமிதாவை பார்த்து கௌதம். இதை பார்த்தோன்னு வந்து அபிஷேக்குக்கும் அந்த இடத்துல சவுந்தராக்கும் தூக்கி வாரி போட்டுருது. பாத்தியாடா நம்ம மட்டும் இல்லைனா இவன் ஊட்டியே விட்டுருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அண்ணன் சாப்பிட்டியானே சும்மா வந்து கேரிங்கெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க, நமக்காக வந்து பரிமாறினாங்களே அப்படின்னு சொல்லி தானே கேட்டிருக்காங்க. அண்ணன் என்ன அவங்களுக்கு என்ன சாப்பாடை பரிமாற போகிறாங்க, இப்போ மாட்டுக்கு மாடிக்கு வந்து போக போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எப்பட்றா அப்படி சொல்கிற, அண்ணனுக்கு அடுத்தடுத்த மீட்டிங்லாம் இருக்குது, மீட்டிங்கை விட்டுட்டு சாப்பாடு என்ன சாப்பாடு என்ன அவர் கையாலேயா போட்டு விட போகிறாரு அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நான் உங்களை சாப்பிட்லையான்னு சொல்லி கேட்கலனா சாப்பிட்ருக்க மாட்டீங்களோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து அவங்க கையாலே வந்து கௌதம் வந்து பரிமாறுறாங்க. இல்லைங்க பரவாயில்ல, ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சாப்பிடாம இருக்கலாம் ரொம்பவே தப்பு. நான் வந்தால் தான் சாப்பிட்ணுமா என்ன, முன்னாடியே வந்து சாப்பிட்ருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அக்கறையாக வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து பாட்டி வந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் என்ன இவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க. கௌதம் சூப்பர்ப்பா, இந்த பாட்டியை என்னைக்காவது ஒரு நாள் வந்து சாப்பிட்டியான்னு சொல்லி கேட்டியா? பொண்டாட்டினா உனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு, நீ எப்போதும் இப்படி சிரிச்ச முகமாக இருக்கணும் தான் இந்த பாட்டியோட ஆசையே. அது நடந்தால் சந்தோஷந்தாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. பாத்தியா அபிஷேக், நம்மளை கைவிட்டு எல்லாமே போயிட்டுருக்கு. ஆஃபீஸில் மட்டும் சின்னதாக எதுவும் தப்பு எதுவும் பண்ணிடாத, அப்படி பண்ணிட்டேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான், நமக்கு வந்து ஆப்பு வச்சிருவா இவ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. ஆமாம்மா, நம்ம கொஞ்சம் புத்திசாலித்தனமாக தான் இருக்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.